Hi guys, welcome back to channel Veronica Voice. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜப்பானீஸ் ஃபிலிம் தான். சரி வாங்க படத்தோட கதைக்குள்ள போகலாம். ஒரு பிஸியான சிட்டியை காமிக்கிறாங்க. அப்படியே பின்னாடி நம்ம ஹீரோனோட வாய்ஸ் ஓவர் போயிட்டு இருக்கு. ஹீரோயினா ஒருத்தருக்கு ஒன்று பிடிச்சிருந்தா அதை அடையிறதுக்காண்டி நம்ம எவ்வளோ பொய் வேணா சொல்லுவோம், அழுதாலும் அதில் பொய் இருக்கும், சிரிச்சாலும் அதில் பொய் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினா பொய்னால உருவாகிற லவ்ல எனக்கு சுத்தமாவே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கப்போ ஒரு பஸ் வந்து நிக்குது. அந்த பஸ்ல இருந்து தான் நம்ம ஹீரோயின் இறங்கிக்கிறா. அவ முன்னாடி பனைமர சைஸுக்கு பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கு. அதை பார்த்த உடனே ஹீரோயின் எம்மாடி எம்மா பெரிய பில்டிங்னு பத்தி போற அளவுக்கு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தா ஹீரோயினா அவளோட ஃப்ரெண்டோட காலில் விழுந்து என்ன உன் கூட ஸ்டே பண்ண வைன்னு சொல்லிட்டு குமுறி குமுறி அழுதுட்டு இருக்கா. ஹீரோனோட ஃப்ரெண்டு பேரு யூரி. அவ ஹீரோனோட வெட்டிங் இன்விடேஷனை காமிச்சு அவ கிட்ட உனக்கு தான் மேரேஜ் ஆக போகுதுல, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கேக்குறா. ஹீரோயினா அந்த சோக கதையை நான் எப்படி சொல்ல, என் சந்தோஷமே போயிடுச்சு, அவன் என்ன மேரேஜ் பண்ணிக்காமலே கலட்டி விட்டுட்டான், 10 வருஷம் லவ் இப்படி புசுன்னு போயிடுச்சுன்னு சொல்லி புலம்பி தள்ளிட்டு இருக்கா. இப்போ ஒரு பாஸ்ட் சீனை காமிக்கிறாங்க. அதுல ஹீரோயினும் அவளோட எக்ஸும் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோனோட எக்ஸா அவகிட்ட என்னால உன்னை மேரேஜ் பண்ணிக்க முடியாது, எனக்கு ஒரு சிட்டி பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, ஏன்னா ஹீரோயின் ஒரு கிராமத்துல வாழ்ற ஒரு சாதாரண பொண்ணு, அப்படிப்பட்ட பொண்ணை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவ கூட தான் 3 இயர்ஸா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோனோட மண்டையில ஒரு பெரிய இடியாவே தூக்கி போடுறான். ஹீரோயினா 3 இயர்ஸா அவன் என்னை ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா புலம்பி தள்ளிட்டு இருக்கா. ஹீரோனோட ஃப்ரெண்டு கிட்ட நான் ஹேண்ட்ஸமான ரிச்சான பையனா லவ் பண்ணி என்னோட எக்ஸோட மூஞ்சில கரிய பூசணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு நீ தான் எனக்கு ஒரு சிட்டி பொண்ணு மாதிரி நான் எப்படி பேசணும் பழகணும்னு சொல்லி கத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு யூரியா டோக்கியோல இப்ப டேட்டிங் போறது ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சு, அதை ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணலான்றா. அதுக்கு ஹீரோயினா நான் அகைன் டேட்டிங் போய் அவன் என்னை ஏமாத்திட்டா நான் என்ன பண்றதுன்னு சொல்லும்போது ஹீரோனோட ஃப்ரெண்டா கடுப்பாயி உனக்கு கடல்லையே ஆள் இல்லையா, ஒழுங்கா உன் ஊருக்கே ஓடி போன்றா. அதுக்கு ஹீரோயினா அப்படிலாம் சொல்லாத தாயி, ஏதோ பஜ்ஜி வாங்கி கொடுன்ற மாதிரியே ஒரு ஆளை புடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு இருக்கா. யூரியா ஹீரோயினுக்கு வித விதமா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் 2 பேருமே கிளம்பி ஒரு பாருக்கு வராங்க. ஹீரோயினா கொஞ்சம் தயங்கி தயங்கியே வந்துட்டு இருக்கா. அங்க இருக்கவங்க எல்லாருமே இவங்க 2 பேரையுமே தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோனோட ஃப்ரெண்டா ஹீரோயின் கிட்ட அடியே கொஞ்சம் சிரிச்ச மாதிரியாச்சும் வாடின்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க ஒரு பையனை காமிக்கிறாங்க. கோட் சூட்லாம் போட்டுட்டு பாருக்கு எதுக்குடா கோட்டு சூட்டுன்ற மாதிரியே நின்னுட்டு இருக்கான். அவன் ஃப்ரெண்டா அந்த பையனை பார்த்து இன்னும் எவ்வளவு நேரம்டா இந்த மூஞ்சியை இப்படி உருன்னு வச்சிருக்க போற, யார்ட்டையாச்சும் போய் பேசேன்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த கோட் சூட் போட்ட பையன் தான் இந்த படத்தோட ஹீரோ. அவன் அவனோட ஃப்ரெண்டு கிட்ட நான் எதுக்குடா போய் பேசணும், நான் MBA படிச்சிருக்கேன், அங்க வேலை பாக்குறேன் இங்க வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு காதுல பூ சுத்துவாங்க. ஆனா இவன் உட்கார வச்சே மொட்டை போட்டுருவான் போல.
ஹீரோவா இது எல்லாத்தையுமே சொன்னாலே என் பின்னாடி 1000 பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோட ஃப்ரெண்டா நீ இந்த ஜென்மத்துல சிங்கிள் தாண்டி அப்படின்ற மாதிரியே நினைச்சிருப்பான். ஹீரோவா எனக்கு ஒரு ஹைடெக்கான பொண்ணு தான் வேணும், அப்படி யாராச்சும் உனக்கு தெரிஞ்சா எனக்கு இன்ட்ரோ கொடுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ ஃப்ரெண்டோட மைண்ட் வாய்ஸ், ஊர்ல 10-15 ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு படுற பாடு இருக்கே ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரியே நினைச்சிருப்பான். ஹீரோட ஃப்ரெண்டா அடே நீ தாண்டா ஒரு பொண்ணை பார்த்து பேசி பழகணும்னு சொல்லிட்டு ஒரு இத்து பொண்ணு ஐடியாவை 10 பைசாக்கும் தேராத ஒருத்தன் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ கிட்ட ஒரு பொண்ணை பார்க்க சொன்னா ஏதோ செயினை திருட வந்த திருட மாதிரியே எல்லா பொண்ணுங்களையுமே குறுகுறுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். அதே பார்ல தான் ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டும் உட்கார்ந்துருப்பாங்க. ஹீரோவா அவங்கள பார்த்துட்டு ஈன்னு சொல்லி இழுக்கிறான். அதை ஹீரோனோட ஃப்ரெண்டுமே பார்த்துடுறா. ஹீரோயின் ஃப்ரெண்டு யூரியா அங்க பாருடி 2 பேர் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளேயா ஹீரோயின் சட்டுன்னு திரும்பி பட்டுன்னு ஹீரோவை பார்த்து ஸ்மைல் பண்ணிடுறா. அதுக்கு ஹீரோனோட ஃப்ரெண்டா அடியே இப்படிலாம் சட்டுன்னு பார்த்து சிரிக்க கூடாதுடி, பசங்க தான் நம்ம கிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோட ஃப்ரெண்டு பேரு சான். அவன் ஹீரோ கிட்ட நானே அந்த பொண்ணுங்க கிட்ட போயிட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணலாமான்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு போறான். சானா ஹீரோயின் யூரி கிட்ட போயிட்டு ஒரு 3 மினிட்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு உட்கார்றான். ஹீரோயினும் யூரியும் இது என்னடா வம்பா போச்சுன்ற மாதிரியே நினைச்சிருப்பாங்க. சானா என்னோட சீனியர் அதாவது ஹீரோ ஒரு பொண்ணை தேடி தான் இங்க வந்திருக்கான்னு சொல்லும்போது ஹீரோயினா வேகமா இதோ வந்துட்டேன்ற மாதிரியே எந்திரிக்கிறா. ஹீரோனோட ஃப்ரெண்டா அவளை இழுத்து உட்கார வைக்கிறா. சானா அவருக்கு நான் எதுவுமே பண்ணலன்னா அவர் என்ன செம்மையாவே திட்டுவாரு, அதனால எல்லாருமே சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் ஒன்னா சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறான். ஹீரோயின் ஃப்ரெண்டு யூரியா இன்னைக்கு நாங்கள் 2 பேரும் தான் என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கோம்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோயினோட மைண்ட் வாய்ஸா அடியே எப்படிலாம் பொசுக்குன்னு சொல்லிவிடாதடி, நமக்கு ஓசி குடி தான் முக்கியன்ற மாதிரியே பார்க்குறா. ஹீரோ ஃப்ரெண்டா ஹீரோ பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு பெரிய கம்பெனில ஒர்க் பார்க்குறான் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது 2 பேருமே சரி ஓகே 10 நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுறாங்க. ஹீரோயின் கூட ட்ரிங்க்ஸ் பண்றதுக்காண்டி ஹீரோ வந்து உட்கார்ந்துருப்பான். ஹீரோயினா அவனை பார்த்து 32 பல்லையுமே ஈன்னு சொல்லி காமிச்சு இழிச்சுக்கிட்டே இருக்கா. ஹீரோனோட ஃப்ரெண்டு யூரிக்கு நிறையவே ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதை சான் கிட்ட சொல்லி பீத்திட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நான் ஒரு பெரிய பொட்டிக்ல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கேன்னு சொல்லிட்டு கதை கதையா அளந்து விட்டுட்டு இருக்கா. இங்க ஹீரோயினா பேசுறா பேசுறா நான் ஸ்டாப்பா பேசிக்கிட்டே இருக்கா. ஹீரோவா வை பிளட் சேம் பிளட் அப்படின்ற மாதிரியே உட்காந்துருக்கான். ஹீரோயினா டோக்கியோ ரொம்பவே க்ரௌடா இருக்கு, எனக்கு இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லி ஹீரோட காதுல இருந்து ரத்தம் வர வைக்காம விட மாட்டா போல. அப்பதான் ஹீரோயின் நோட் பண்றா அவளோட ஃப்ரெண்டு யூரியும் சானும் எங்கேயோ கிளம்பி போறாங்க. ஹீரோனோட மைண்ட் வாய்ஸா அடி பாவி என்ன இங்க தனியா கோத்து விட்டு போறாளே அப்படின்ற மாதிரியே பாக்குறா. ஹீரோக்கு ஹீரோயின் பேசினதுல செம்ம காண்டாயிடுது. அவளை பார்த்து எப்ப பாரு இப்படிதான் நொய் நொய்னு பேசிட்டே இருப்பியான்னு சொல்லி கேக்குறான். அது மட்டும் இல்லாம நீ எல்லா வார்த்தையுமே தப்பு தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது 2 பேருக்குமே முட்டிக்குது. 2 பேருமே மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினா நீ தாண்டா ஒரு பொண்ணு வேணும்னு என்னை தேடி வந்தான்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோவா நான் ஒரு ஹைடெக் பொண்ணா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுதுன்னு சொல்லும்போது ஹீரோனுக்கா செம்மையான காண்டாயிடுது.
ஹீரோயினா அவனை வண்டி வண்டியா திட்ட ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் அவன் கிட்ட போடா நீயும் உன்னோட ஹைடெக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமா எந்திரிச்சு போயிடுறா. ஹீரோயின் அங்கேருந்து கோவமா போகும்போது அங்க ஒருத்தன் வந்து ஹீரோயின் கிட்ட நம்ம ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணலாமான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஹீரோயினும் ஓகேங்கிறா. இங்க ஹீரோவா தனியா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே ஹீரோயினை பார்த்தா அந்த பையன் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா. ஹீரோவா எப்படி பேசுறா பாரியா அப்படின்னு சொல்லிட்டு அகைன் அவன் பாட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் அந்த பையன் கிட்ட ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறா. இங்க அந்த பையனை அவனோட கோட்ல இருந்து ட்ரக்ஸ் மாதிரி எதையோ எடுத்து அந்த ட்ரிங்க்ஸ்ல கலக்குறான். அதை ஹீரோவுமே பாத்துறான். ஹீரோயினா ரிட்டன் வந்துட்டு இன்னைக்கு நான் செம்மையா ட்ரிங்க்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸை எடுத்து குடிக்க போறா. அங்க ஹீரோ வந்து அவளை தடுத்துட்டு இதுல ட்ரக்ஸ் கலந்துருக்குன்னு சொல்லும்போது ஹீரோயினா செம்மையா ஷாக் ஆயிடுறா. ஹீரோவா அந்த பையனை பார்த்து ஒழுங்கா உன்னோட கோட்ல என்ன இருக்குன்னு காமின்னு சொல்லும்போது அந்த பையனா ஒரு டேப்லெட்டை எடுத்துட்டு இதுதான் இருக்கு, என்னோட வயிறு ரொம்பவே அப்செட்டா இருக்கனாடி இதை நான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்றான். ஹீரோவா அந்த பையனை பிடிச்சி அவனோட கோட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல அவன் சொன்ன மாதிரி அந்த டேப்லெட் தான் இருக்கு. ஹீரோட மைண்ட் வாய்ஸா ஆஹா மாட்டிக்கிட்டே பங்குன்ற மாதிரியே முழிக்கிறான். அந்த பையனா ஹீரோவை பிடிச்சி இப்ப நீ என்கிட்ட சாரி கேக்குறான்னு சொல்லிட்டு ஹீரோவை போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்புறான். அவ்வளவுதான், ஹீரோ அவன் மேல வாமிட்டே எடுத்துடுறான். அன்னைக்கு நைட்டு ஹீரோ போதையில இருந்து எந்திரிக்கிறான். ஹீரோயினா அவன் முன்னாடி தூங்கி தூங்கி வளைஞ்சிட்டு உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் கண்ணை முழிச்சு இந்த கர்ச்சீஃப்னு சொல்லி ஒரு கர்ச்சீஃபை கொடுத்துட்டு அவன் கிட்ட உன்னை நீயே வச்சு செஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி கலாய்க்கும் போது ஹீரோவா வாயை மூடுங்கிறான். ஹீரோயின் அவனை பார்த்து நீ என்னை காப்பாத்துறதுக்காண்டி இதெல்லாம் பண்ண, அதனால தான் நான் இவ்வளவு நேரம் உனக்காண்டி இருந்தேன்னு சொல்லும்போது ஹீரோவா அவளை பார்த்து இப்ப எதுக்கு நீ என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுற அப்படின்ற மாதிரியே கேக்குறான். ஹீரோயின் எந்திரிச்சு சிரிச்சுக்கிட்டே உனக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறா. ஹீரோவா அவ கொடுத்த கர்ச்சீஃபையே வச்சு பார்த்துட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே யூரி பெட்ல இருந்து எந்திரிக்கிறா. அவ பக்கத்துல தான் சானு படுத்திருப்பான். யூரி எந்திரிச்சு சானா எழுப்புறதுக்காண்டி ட்ரை பண்றா. சானா எந்திரிச்சு அச்சிச்சோ ஒர்க்குக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் கிளம்புறான். யூரியா அவனை பார்த்து எந்த கம்பெனி இந்த டைம்ல ஒர்க் வச்சிருக்குன்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு சானா நான் ஒன்னும் கம்பெனில ஒர்க் பண்ணல, ஒரு கெஃபேல தான் ஒர்க் பண்றேன்னு சொல்லும்போது அதை கேட்டு யூரி ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. யூரியா அவனை பார்த்து என்கிட்ட நீ போய் சொல்லி ஏமாத்திருக்கலன்னு சொல்லி கத்திட்டு எந்திரிச்சு கிளம்பிட்டு அவன்கிட்ட ஒரு கெஃபேல ஒர்க் பண்ற பையனுக்கு என் மனசுல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமா ஓடி போயிடுறா. அன்னைக்கு நைட்டு யூரி யார்கிட்டயோ தீவிரமா கால் பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் யூரியும் ஹீரோயினும் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினா ஏதாச்சும் ப்ராப்ளமானு சொல்லி கேட்குறா. அதுக்கு யூரியா அதெல்லாம் இல்லை, நெக்ஸ்ட் மந்த் என்னோட பொட்டிக்ல இருந்து இத்தாலி போறாங்க, அதனால என்னையுமே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. யூரியா அதுக்குள்ள ஒரு ஹேண்ட்ஸமான ரிச்சான பையனா கண்டுபிடிச்சிடணும், அப்பதான் நம்மளால ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நமக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கா ஒரே குஜாலாயிடுது. ஆமா ஆமா என்னோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நம்ம சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு குஜால கத்த ஆரம்பிச்சிடுறா. இப்ப டேட்டிங் கல்ச்சர் எல்லாமே கம்மியாகி எல்லாருமே ஆன்லைன்ல சாட் பண்றதை விரும்புற சீசன் மாதிரி காமிக்கிறாங்க.
சானா ஹீரோக்கு கால் பண்ணி இப்பெல்லாம் ஆன்லைன் டேட்டிங் தான் மச்சான் போயிட்டு இருக்கு, நீ கூட நெக்ஸ்ட் மந்த் சிங்கப்பூர் போறால, அதுக்குள்ள ஒரு பொண்ணை எம்பி எம்பி கரெக்ட் பண்ணிடுன்றான். அப்பதானே உன்னோட பிஸ்னஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோவா ஆன்லைன் டேட்டிங்லாம் எப்படி மச்சான் நம்புறது அப்படின்ற மாதிரியே கேட்குறான். ஹீரோட ஃப்ரெண்டு ஹீரோவை பார்த்து நீ நீயாவே இல்லை யாரையாச்சும் லவ் பண்றியா என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோவா திரும்பி ஹீரோயின் கொடுத்த அந்த கர்ச்சீஃபையே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் கிட்ட சீச்சி அப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லும்போது அதுக்கு அவனோட ஃப்ரெண்டா சரி ஓகே அப்ப நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, எல்லாருமே ஜாயின் பண்றாங்க, நீயும் அதுல ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்லிடுறான். நெக்ஸ்ட் டே ஹீரோ அந்த ஆன்லைன் டேட்டிங்காண்டி கோட் சூட்லாம் போட்டுட்டு டிப்டாப்பா ரெடி ஆகுறான். அதுக்கப்புறம் அவனோட லேப்பை தூக்கிட்டு எந்த லொகேஷன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ அந்த ஆன்லைன் டேட்டிங் ஆப்ல லாகின் பண்றான். அங்க போய் பார்த்தா ஹீரோட ஃப்ரெண்டும் அவனோட சீனியரும் ஹீரோக்கு முன்னாடியே லாகின் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. ஹீரோட மைண்ட் வாய்ஸா அட பாவிங்களா நேத்து நைட்ல இருந்தே இந்த ஆப்லயே டெகரா போட்டிங்களாடா அப்படின்ற மாதிரியே பாக்குறான். அதுக்கப்புறம் அந்த சீனியரா ரெண்டு பொண்ணுங்க வர வேண்டி இருக்கு, நம்ம வெயிட் பண்ணலான்றான். ஒரு பொண்ணு எப்படி கனெக்ட் பண்றதுன்னே தெரியாம திண்டாடிட்டு இருக்கா. இன்னொரு பொண்ணு கனெக்ட் ஆயிடுறா. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, யூரி தான். அவ சாரி லேட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ஸ்கிரீனை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. யூரியா சானை பார்த்துட்டு மறுபடியும் நீயான்னு சொல்லி கேட்டு ஷாக் ஆகுறா. ஆனா சானுக்கா ஒரே குஷி ஆயிடுது யூரியா பார்த்ததுல. ஹீரோயினா ஒரு வழியா அடிச்சு பிடிச்சி கனெக்ட் பண்ணி வந்துடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சரி ஓகே கேம் ஆடலான்னு சொல்லிட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ மட்டும் சைடு கேப்ல ஹீரோயினுக்கா மெசேஜா போட்டுட்டு இருக்கான். எல்லாருமே தீவிரமா கேம் ஆடிட்டு இருந்தா இந்த ஹீரோ ஹீரோயின் மட்டும் சாட்டிங்கிற பேர்ல தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. ஹீரோவா ஹீரோயின் கிட்ட இந்த சண்டே ஃப்ரீயான்னு சொல்லி கேக்குறான். ஹீரோயினா ஆன்லைன்ல எல்லாருமே இருக்காங்கன்றத மறந்து அந்த மெசேஜை சத்தமா படிச்சிடுறா. இங்க ஹீரோக்கா என்ன பண்றதுன்னே தெரியாம நெட் ஒர்க் ஆகாத மாதிரியே ஸ்டன் ஆகி போய் நிக்கிறான். எல்லாருமே ஹீரோயின் கிட்ட என்ன சொன்ன என்ன சொன்னன்னு சொல்லி துருவி துருவி கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோவா மாட்டினோன்னா செத்தோன்னு சொல்லிட்டு செதுக்கி வச்ச சில மாதிரியே உட்கார்ந்துருக்கான். மறுபடியுமே ஹீரோ அவகிட்ட இந்த சண்டே ஃப்ரீயான்னு சொல்லி கேக்குறான். ஹீரோயின் மறுபடியுமே பேன்னு கத்திடுறா. ஹீரோட மைண்ட் வாய்ஸா இவ கிட்ட கேட்டதுக்கு நம்ம புத்திய செருப்பாலேயே அடிச்சிருக்கலான்ற மாதிரியே நினைச்சிருப்பான். எல்லாருமே ஹீரோயினை ரொம்பவே ஷாக்கா பாக்குறாங்க. ஹீரோயினா நான் ஒரு டிவி ஆக்ட்ரஸ் மாதிரி பிராக்டிஸ் பண்றேன், இங்க பாருங்களேன்னு சொல்லிட்டு லாரியில அடிப்பட்ட தவக்கல மாதிரியே ஒரு போஸை கொடுத்துட்டு இருக்கா. எல்லாருமே சரியான மென்டல் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோன்ற மாதிரியே முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அகைன் அவகிட்ட நான் உனக்கு சோறு வாங்கி தரேன், அதுவும் உன்னோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்லன்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கா ஒரே குஷி ஆயிடுது. ஹீரோயினா 32 பல்லையுமே ஈன்னு சொல்லி காமிச்சிட்டே இருக்கா. நெக்ஸ்ட் டே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துருக்காங்க.
ஹீரோயினால நம்பவே முடியல. அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. சந்தோஷத்துல அவ கால் நிலத்திலேயே இல்ல. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கா. ஹீரோனோட மைண்ட் வாய்ஸா என்னடா அந்த சைஸ்ல தருவீங்கன்னு பார்த்தா தொட்டுக்கிற ஊறுகாய் சைஸ்ல தந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியே நினைச்சிருப்பா. ஆனா ஹீரோயினா வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. ஹீரோவா அவளையே பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அங்க ஒர்க் பண்றவரா ஹீரோனை பார்த்து இப்பெல்லாம் நிறைய சாஸ்ல தொட்டுக்க கூடாது, இப்படிதான் நிறைய பேர் சாப்பிட தெரியாம சாப்பிடுவாங்கன்னு சொல்லும்போது அதை கேட்டு ஹீரோக்கு செம்மையான காண்டாயிடுது. ஹீரோவா எப்படி சாப்பிட்டா என்ன, அது அவளோட இஷ்டம், நீங்க இப்படி பேசுறது ரொம்பவே சீப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட வா போலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினா எனக்கு தான் ஒழுங்கா சாப்பிட தெரியல, என்னால ஒரு சிட்டி பொண்ணு மாதிரி நடந்துக்க முடியலன்னு சொல்லி புலம்பி தள்ளிட்டு இருக்கா. இதனால தான் என்னோட எக்ஸு கூட என்னை கழட்டி விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு குமுறி குமுறி அழுதுட்டு இருக்கா. அதனால தான் ஒரு நல்ல பையனா நான் லவ் பண்ணி அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறேன்றா. ஹீரோயின் ஹீரோவை பார்த்து ஆமா நீ எதுக்கு என்ன கூப்பிட்டான்னு சொல்லும்போது ஹீரோவா அவனோட கோட்ல இருந்து அந்த கர்ச்சீஃபை எடுத்து அவ கிட்ட கொடுக்குறான். அதுக்கப்புறம் ஹீரோ நீ இப்பெல்லாம் புலம்பாத, நானும் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வில்லேஜ்ல இருந்து தான் வந்தேன், என்னையும் இப்படிதான் எல்லாருமே கலாச்சாங்க, அதுக்கப்புறம் தான் நான் கத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசி ஃபன் பண்ணி சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. யூரி வந்துட்டு இருக்கா. அவ போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜை பார்த்துட்டு அவ ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. யூரி ஹீரோயின் கிட்ட நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பொட்டிக்ல நான் ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினா இதுக்கு மேல நீ என்ன பண்ண போறன்னு சொல்லி கேக்குறா. யூரியா அதான் டேட்டிங் மூலமா நான் நிறைய பேரை கான்டாக்ட் பிடிச்சி வச்சிருக்கேன்ல, அவங்கள வச்சு என்னோட ஜாபை நான் பாத்துக்கிறேன், சரி அதை விட நேற்று ஹீரோ கூட அவுட்டிங் போனியே என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறா. யூரி அவகிட்ட ஏதாச்சும் டச்சிங் கிஸ்ஸிங்லாம் ஆச்சான்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோயினா அப்பெல்லாம் ஒன்றும் ஆகலை, நெக்ஸ்ட் மீட்டிங் அவனோட வீட்டில் தான், எப்படியாச்சும் நான் அவனை கரெக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. யூரி ஹீரோயின் கிட்ட எப்படியாச்சும் ஹீரோவை உனக்கு ப்ரப்போஸ் பண்ற மாதிரி வைன்னு சொல்லும்போது ஹீரோயினா அதை நான் எப்படி பண்றதுன்னு சொல்லி ஷாக்கை கேக்குறா. நெக்ஸ்ட் டே ஹீரோ ஹீரோயினுக்காண்டி விதவிதமா ஃபுட்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான். ஹீரோயினா அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஹீரோ கிட்ட இது எல்லாமே எனக்காண்டி பண்ணியா என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு பேப்பர்ல சோறுன்னு எழுதி கொடுத்தாலே ஃபுல்லாத்தையுமே சாப்பிட்டுருவா, உண்மையான சோறு கிடைச்சா விடவா போறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் நான் உனக்கு ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் பாட்டில கைய வைக்கிறா. கரெக்டா ஹீரோவும் கைய வைக்கிறான். அப்படியே லைட்டா டச்சிங் டச்சிங் ஆயிடுது. ஹீரோயினுக்கு ஒரே குஷி ஆயிடுது. ஹீரோனோட ஃப்ரெண்டா அப்படியே எப்படியாச்சும் டச்சிங் டச்சிங்லாம் பண்ணி அவனை ப்ரப்போஸ் பண்ண வச்சுட்டுன்னு சொல்லியிருப்பா. ஹீரோயினுக்கா எப்படியாச்சும் ஹீரோ நமக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு ஒரே குஷி ஆயிடுறா. யூரியா அந்த சீனியர் பையனை மீட் பண்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவனும் வரா. இங்க ஹீரோ ஹீரோயினா உட்காந்து சாங் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் சோக பாட்டாவே ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். ஹீரோவா எனக்கு இப்படிப்பட்ட சாங்ஸ் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோனோட மைண்ட் வாய்ஸா இவன் நமக்கு ப்ரப்போஸ் பண்ணுவானா இல்லையான்னு சொல்லி மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருக்கா. யூரியா ஹீரோயின் கிட்ட நீ ஹீரோவை புகழ்ந்து புகழ்ந்து பேசினாதான் அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணுவான்னு சொல்லியிருப்பா. அது இப்ப ஹீரோயினுக்கு ஞாபகம் வருது.
அதனாலேயே ஹீரோயின் ஹீரோ கிட்ட நீ பண்ண குக்கிங் நல்லா இருக்கு, உன்னோட சாங் செலெக்ஷன் செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி வண்டியா புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருக்கா. ஹீரோவா ஹீரோயின் கிட்ட வரான். ஹீரோயினா சரி ஓகே ப்ரொப்போஸ் பண்ணிடுவான்னு நினைச்சா ஹீரோ அவ கிட்ட வந்து நான் உன்னை லூசுன்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல நீ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஹீரோயினுக்கு செம்மையான காண்டாயிடுது. ஹீரோவா இரு நான் சாங்கை மாத்திட்டு வரேன்னு சொல்லி எந்திரிச்சு போறப்போ ஹீரோனோட கையில இருக்க ஜூஸை அவ மேல கொட்டி விட்டுறான். ஹீரோவா அவ கிட்ட ஓகேன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயினா பயந்து போய் கீழே விழுந்துடுறா. அங்க இருக்க லைட் எல்லாமே ஆஃப் ஆயிடுது. ஹீரோவா இரு நான் லைட்டை போட்டு வரேன்னு சொல்லிட்டு போறப்போ ஹீரோயினா அகைன் ஸ்லிப் ஆகி விழ போயிடுறா. அப்ப ஹீரோவுமே இழுத்துட்டு போயிடுறா. ஹீரோயினா அவன் கிட்ட டைரக்டாவே நீ என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமான்னு சொல்லி கேக்குறா. கரெக்டா ஹீரோவும் அவளை கிஸ் பண்றதுக்காண்டி வரான். அந்த டைம் பார்த்து காலிங் பெல் அடிக்குது. அகைன் ஹீரோ அவளை கிஸ் பண்ண வரும்போது அகைன் அந்த காலிங் பெல் அடிக்குது. ஹீரோவா எந்திரிச்சு போயிடுறான். ஹீரோனோட மைண்ட் வைஸா எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரியே நினைச்சிருப்பா. ஹீரோயினா அங்க ஒரு போட்டோ இருக்கும், அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கா. கரெக்டா ஹீரோ அங்க வந்து யாரோ விளையாடி இருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினா கோவமா அவனை பார்த்து நீ சிங்கப்பூர் போறியா என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஹீரோவும் ஆமா நான் நெக்ஸ்ட் வீக் போறேன், அங்கேயே தான் பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ அவனை பார்த்து இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட இருந்து எதுக்காண்டி மறைச்சான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஹீரோவா உன்கிட்ட சொல்றதுக்காண்டியா சான்ஸ் எனக்கு கிடைக்கலன்றான். ஹீரோயினா நான் உன்னை தேடி தேடி வர்றதுனாடி நீ என்னை சீப்பா எடுத்துக்கிட்டீல, இப்ப சொல்ற எனக்கு உன் மேல ஒரு துளி கூட ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொல்லி கத்துறா. ஹீரோவா இப்ப என்கிட்ட ஜாப்ல என் கையில காசு இல்லைன்னு சொன்னோன்னே என் மேல இருந்த இன்ட்ரெஸ்டே உனக்கு போயிடுச்சுலன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயினா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறா. ஹீரோவா நீ ஒரு ரிச்சான பையனை மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைச்ச, இப்ப தெரியுது உன்னோட எக்ஸ் எதுக்காண்டி உன்னை கழட்டி விட்டான்னு சொல்லிட்டு உன்னோட ஹாப்பினஸுக்காண்டி மத்தவங்கள யூஸ் பண்ணிக்கிறலன்னு சொல்லிட்டு செம்மையாவே கத்தி விட்டுறான். இது எல்லாத்தையுமே கேட்டு ஹீரோயினா செம்ம ஷாக் ஆகி போய் நிக்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட என்னை இவ்வளோ சீப்பா நினைச்சிருக்கீல, உன்னை போய் லவ் பண்ணிருக்கேன் பாருன்னு சொல்லி கத்திட்டு அங்கேருந்து கோவமா கிளம்பி போயிடுறா. இங்க சான் அவனோட கெஃபேல உட்காந்துருக்கான். யூரியா அந்த சீனியர் பைய பின்னாடி கத்திக்கிட்டே போயிட்டு இருக்கா. அதை சானுமே நோட் பண்றான். யூரியா அந்த சீனியர் கிட்ட எனக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க, என்னோட ஜாபுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி கேக்குறா. அந்த சீனியரா நான் உன்னோட பொட்டிக் ஓனர் கிட்ட பேசினேன், அவங்க தான் உன்னை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க, ஆனா நீ என்னமோ நீ ஏன் ரிசைன் பண்ண மாதிரி என்கிட்ட பீத்திக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவளை செம்மையாவே திட்டிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல நான் எப்படி என்னோட ஃப்ரெண்ட்ஸை உனக்கு இன்ட்ரோ கொடுப்பேன்னு சொல்லி திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போறான். யூரிகா செம்மையான காண்டாயிடுது. யூரியா ஓடி போய் அவனை கும்மாங்குத்து குத்திட்டு இருக்கா. அவனும் யூரியா திருப்ப அடிக்க வரும்போது சானா அங்க வந்து அவனை தடுத்துடுறான். அந்த சீனியரா சான் கிட்ட நீ என்ன பண்ற, என் கையை விடு, அவளை ஒரு கை பாத்துறேன்னு சொல்லும் போது அதுக்கு சானா நீங்க இப்ப பண்றதுக்கு 2 வருஷம் களி தான் திங்கணும்னு சொல்லி மிரட்டுறான். அந்த சீனியரா என்ன பூச்சாண்டி காட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சானா என்கிட்ட லாயர் லைசன்ஸ் இருக்குன்னு சொல்லும் போது அதை கேட்டோன்னா அந்த சீனியர் விட்டா காணும்னு சொல்லி தெரிச்சு ஓடுறான். யூரியா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு சானா நான் லாயருக்கு தான் படித்தேன், ஆனால் கெஃபேல ஒர்க் பண்றது என்னோட ஆசை, அதனால தான் பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்றான்.
யூரியா சான் கிட்ட நான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன், நான் ஒன்றும் பொட்டிக்கில் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒழுங்காக ஒர்க் பார்க்கலன்னு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக சொல்லிட்டு இருக்கா. சானா அவகிட்ட பரவாயில்ல, உன்னோட பெஸ்ட்டை நீ எப்பவுமே கொடுத்துருக்கன்னு சொல்லி அவளுக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்கான். யூரியா இப்போ என்னோட கையில எதுவுமே இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கா. சானா அவகிட்ட அது பரவாயில்ல, நீ இப்போ எப்படி இருக்கியோ அப்படியே எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது யூரியா அதை கேட்டு எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி போறா. சானா அவ பின்னாடியே போயிட்டு இருக்கான். யூரியா அவன் கிட்ட நீ ஒண்ணு என்னை பார்த்து பாவப்பட வேணான்னு சொல்லி கத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போறா. யூரியா அவ டிசைன் பண்ண ட்ரெஸ் எல்லாத்தையுமே உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. அப்பதான் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்காண்டி நான் அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அந்த டைம் பார்த்து ஹீரோனுக்கு ஒரு மெசேஜ் வரும்போது அதை பார்த்து ஹீரோயின் ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. யூரியா என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறா. ஹீரோயினா என்னோட எக்ஸ் என்ன மீட் பண்ணணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணிருக்கான்றா. நெக்ஸ்ட் டே யூரி சானை பாக்குறதுக்காண்டி அவன் ஒர்க் பண்ற கேஃபேக்கு போறா. சானா யூரியா பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது யூரியா அவன் கிட்ட நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணுன்றா. யூரியா சான் கிட்ட நான் ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில ட்ரை பண்ணலான் இருக்கேன்னு சொல்லும்போது அதுக்கு சானா செம, இதுக்காண்டியே நான் உன்னோட ஃபேவரட் காஃபியை போட்டு தரேன்றான். யூரியா நான் ஒரு ரிச்சான பையனா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாதான் நான் ஒரு பணக்காரி ஆக முடியும்னு நினைச்சேன், ஆனா அது இப்போ எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு புரிஞ்சுக்கிட்டேன்றா. யூரி இனிமேப்பட்டு நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், என்னோட சொந்த உழைப்புனாடி தான் நான் முன்னேற போறேன்னு சொல்லும்போது சானா அவளை பார்த்து வர வர அழகாயிட்டே போறியே அப்படின்றான். யூரியா நான் எப்பவுமே அழகுதான்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசி சிரிச்சுக்கிறாங்க. யூரி சான் கிட்ட ஹீரோயின் அவளோட எக்ஸை மீட் பண்ண போறத சொல்லிடுறா. சானா ஹீரோக்கு கால் பண்ணி எல்லாத்தையுமே சொல்லிடுறான். ஹீரோ அவனோட திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்கான். சான் சொல்றதை கேட்டுட்டு நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். காலை கட் பண்ணதுக்கு அப்புறம் சான் சொன்னதை நினைச்சு ஹீரோ லைட்டா சேடா ஃபீல் ஆகுறான். ஹீரோயின் அவளோட எக்ஸை மீட் பண்ணி பேசிட்டு இருக்கா. அவளோட எக்ஸா நான் கல்யாணம் பண்ண போறவ என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோயின் நீ பண்ண பாவம் நான் சும்மா விடுமா அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஹீரோயினா அவனை பார்த்து நீ சரியான முட்டாள், நீ மட்டும் இல்ல நானும் அதே தான் சொல்லும்போது ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிறாங்க. ஹீரோயினோட எக்ஸா அவளை பார்த்து உனக்கு இங்க யாரையாச்சும் பிடிச்சிருந்துச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஹீரோயினா தொடங்குறதுக்கு முன்னாடியே எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்றா. ஹீரோனோட எக்ஸ் அவகிட்ட நான் ஊருக்கு ரிட்டர்ன் போலான்னு இருக்கேன், நீயும் என் கூட வரியா, நான் இனிமே பட்டு உன்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன், உன்னை ஏமாத்த மாட்டேன், ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழலான்றான். ஹீரோயினா எதுவுமே பேசாம சைலண்டா உட்கார்ந்துருக்கா. இங்க ஹீரோவா அவனோட வீட்டுல உட்காந்து என்னமோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே ஹீரோயின் அவளோட எக்ஸ் கூட போறதுக்காண்டி கிளம்பி வரா. அந்த பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த சிட்டிக்கு ஒரு பெரிய பாய்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறா. ஹீரோயினா அவளோட எக்ஸ் கிட்ட இந்த ஊர்ல நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், ஆனா எனக்கு பிடிச்ச டிஷ்ஷை சாப்பிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பிளா பிளா பிளான்னு பேசிக்கிட்டே இருக்கா.
ஹீரோயினா ஹீரோ பத்தி தான் பேசிக்கிட்டே நடந்து வரான். அவன் சில டைம் லூசு மாதிரியே நடந்துப்பான். ஒரு கேம்ல சீக்கிரமே காண்டாயிடுவான். ஒரு பொண்ணு கூட உட்காந்து சோகப்பாட்டா கேட்டு சாவடிப்பான்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு ஒழுங்கா பேசக்கூட தெரியாது. சிங்கப்பூர்ல போயிட்டு எப்படிதான் பிசினஸை ஸ்டார்ட் பண்ண போறானோ தெரியலன்னு சொல்லிட்டு ஹீரோ பத்தி அவளுக்கு அவளே பேசிட்டு வரா. அப்பதான் ஹீரோனுக்கே புரியுது அவ ஹீரோவை எவ்வளவு லவ் பண்றான்னு சொல்லிட்டு அவளோட எக்ஸை பார்த்து சாரி என்னால உன் கூட வர முடியாதுன்னு சொல்லி கத்துறா. ஹீரோனோட எக்ஸா நீ யாரையாச்சும் லவ் பண்றியான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினா நான் இப்ப போகணும், என்னோட லக்கேஜை மட்டும் நீ ரிட்டர்ன் கொடுத்துடுன்னு சொல்லிட்டு ஹீரோவை தேடி அங்கேருந்து ஓடி போறா. ஹீரோயினா ஹீரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அவனுக்கு கால் பண்ணிட்டு இருக்கா. அங்க ஒருத்தர் வந்து ஹீரோ எப்பவோ கிளம்பிட்டான்னு சொல்லும்போது அதை கேட்டு ஹீரோயின் ரொம்பவே சேட் ஆயிடுறா. ஹீரோயினா சோகமா ரிட்டர்ன் வரா. அதுக்கப்புறம் யாரையோ பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிக்கிறா. என்னன்னு பார்த்தா ஹீரோ அங்க படுவேகமா ஓடி வரா. ஹீரோயினால அதை நம்பவே முடியல. ஹீரோயினா அவனை பார்த்து எதுக்கு ரிட்டர்ன் வந்தான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஹீரோவா நான் உன்னை மறந்து விட்டுட்டு போயிட்டேன், அது வேற ஒன்றும் இல்லை நீ தான்றான். ஹீரோ அவகிட்ட நான் உன்னை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டேன், அதுக்கெல்லாம் ரொம்பவே சாரின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட சாரி கேட்குறான். ஹீரோ அவகிட்ட நீ ஏன் கூடவே வரியா, நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறேன்றான். ஹீரோயினா அவனை பார்த்து நான் கூட உன்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன்றா. ஹீரோயின் அவன் கிட்ட நீ குக் பண்ணது சுத்தமா நல்லாவே இல்லை, நீ கேட்ட சாங்ஸை கேட்டு நான் நொந்தே போயிட்டேன், ஆனா இது எல்லாத்தையுமே நீ எனக்காண்டி பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்றா. ஹீரோயினா நானும் உன்னை ரொம்பவே லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஹீரோவா ஹக் பண்ணிக்கிறா. ஹீரோயின் அவன்கிட்ட நீ என்னை சந்தோஷமா வச்சுக்க வேணாம், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லும்போது ஹீரோவா அவளை டைட்டா ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ அவளை கிஸ் பண்ணிக்கிறான். ரெண்டு பேருமே சந்தோஷமா கிஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட இந்த ஃபிலிம் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம like, comment, share and subscribe பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங்.